அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவரும் எப்போதும் நலமாக இருக்க பிரார்த்தனைகள். எல்லாமே வயத்துக்கு தாண்டா. உங்களுக்கு பசி பட்டினி இரண்டிற்கும் வேறுபாடு தெரியும் தானே? பசி வயிற்றில் உணவு ஏதும் இல்லை என்று கூறும் உடலின் அறிவிப்பு. உடனேயோ கொஞ்ச நேரம் கழிச்சோ நாம் ஏதாவது சாப்பிடுகிறோம். ஆனால் பட்டினி என்பது வயிறு பசிக்கிறது என்று உடல் அறிவித்தும் சாப்பிட எதுவுமே இல்லாமல் இருக்கும் சூழல். இது மிகவும் கொடியது. என் வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் இந்த பட்டினியின் கொடுமையை அனுபவித்திருக்கிறேன். நானும் என் கணவரும் 20 ஆண்டுகளுக்கு மேல் தொண்டு செய்த திக்கற்ற பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான ஒரு நல்ல தொண்டு நிறுவனத்திற்கு அடைக்கலம் தேடி வரும் 80 விழுக்காடு மக்கள் இந்த பட்டினியால் பாதிக்கப்பட்டவர்கள்தான். சில மாதங்களுக்கு முன் ஒரு நிமிடம் மட்டுமே ஓடும் ஒரு குறும்படம் பார்த்தேன். உலகெங்கும் உள்ள ஏழை மக்கள் சந்திக்கும் கடும் பசி கொடுமையை உலகுக்கு உணர்த்திய உணர்ச்சிகரமான குறும்படம். படத்தின் சாராம்சம் இதுதான். தன் மகளுடன் மளிகை கடைக்கு செல்லும் ஒரு ஏழை தந்தை தங்களின் பசியை போக்க அங்கே ரொட்டியை திருடுகிறார். திருடிவிட்டு திரும்ப முயற்சிக்கும் வேளையில் அந்த கடைக்காரர் அவரை கூப்பிட்டு நிற்க சொல்கிறார். இதை ஏக்கத்துடன் பார்த்த மகள் ஒன்றும் புரியாத நிலையில் தன் தந்தையை பார்த்து என்னப்பா என்று ஒருவித பயத்துடன் கேட்கிறாள். இதை புரிந்து கொண்ட தந்தை கவலைப்பட்டு மனங்கலங்கி அந்த கடைக்காரரிடம் மன்னிப்பு கேட்க முயற்சிக்கிறார். இதற்கிடையே அந்த கடைக்காரர் தன் மகளிடம் பேசுவதை கேட்கிறார். எனது அருமை குழந்தையே, உன் தந்தை பணம் கொடுத்துவிட்டு மீதி ரூபாயை வாங்க மறந்து விட்டார் என்று சொல்லிவிட்டு எதுவுமே நடக்காதது போல கொஞ்சம் பணத்தை எண்ணி அந்த ஏழை தந்தையின் கைகளில் தருகிறார். குற்ற உணர்வில் மூழ்கி ஒன்றும் செய்ய இயலாதவராக தன் தலையை குனிந்த வண்ணம் அந்த ஏழை தந்தை கடைக்காரரை நோக்கி கையெடுத்து கும்பிட்டபடியே கடையை விட்டு வெளியேற ஒரு அடி எடுத்து வைப்பதை பார்த்து அங்கே நின்று கொண்டு நடப்பதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த ஒரு வாடிக்கையாளர் ஏழ்மையில் உணவுக்காக திருடியவரை கூப்பிட்டு சொல்கிறார், சகோதரரே, நீங்கள் வாங்கிய இந்த அரிசி பையை மறந்துவிட்டு போகிறீர்களே, இதையும் தயவு செய்து எடுத்துச் செல்லுங்கள் என்று ஒரு அரிசி பையை அவரிடம் கொடுக்கிறார். திகைத்து போன அந்த ஏழை தந்தை தயங்கி தயங்கி கனத்த மனதுடன் அவருக்கும் கண்ணீர் வழிய பேச முடியாமல் நன்றி என்பது போல் கைகூப்பி தலைவணங்கிவிட்டு ஒருவித கூச்சத்துடன் அதையும் பெற்றுக்கொண்டு விடைபெறுகிறார். இந்த படத்தை பார்த்தபோது என் அம்மாவை நினைத்து கொண்டேன். உனக்கு பசிப்பது போல்தான் அடுத்தவருக்கும் பசிக்கும், எல்லா உயிர்களுக்கும் பசிக்கும் என்பது அவர்கள் சொல்லி சொல்லி மனதில் ஆழமாக பதிய வைத்த வாழ்க்கை பாடங்களில் முதலாவது முக்கியமானது. எந்த உயிருக்கும் முதல் அடிப்படை தேவை உண்ண உணவுதான். அது கிடைக்காத நிலையில் எதையும் செய்ய துடிக்கின்றனர் பலர். இந்த பட்டினிதான் உலகில் நடக்கும் முக்கால்வாசி குற்றங்களுக்கு அடித்தளம் போட்டு கொடுப்பது. அதனால்தான் பசியை பிணி, அதாவது நோய் என்றும், பசி வந்திட பத்தும் பறந்து போம் என்றும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்றும் சொன்னார்கள் நம் பெரியவர்கள்.
ஒரு நாளைக்கு ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏலென்றால் ஏலாய், இடும்பை கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று புலம்புகிறார் அவ்வை பாட்டி. அதாவது துன்பம் தரும் என் வயிறே, இன்னைக்கு ஏதோ சாப்பிட கிடைக்கல, பேசாமல் இருனா இருக்க மாட்டேன். இன்னைக்கு நிறைய கிடச்சிருக்கு, 2 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கோனாலும் சாப்பிட மாட்டேன். உன்னோட வாழறது பெரிய பிரச்சனையாக இருக்குது வயிறேங்கிறார். எல்லாமே வயத்துக்கு தாண்டா, இல்லாத கொடுமைக்கு தாண்டா, நல்லா இருப்பவன் நாணயம் கெடுவதும் நாணயம் கெட்டவன் நாடகம் நடிப்பதும் எல்லாமே வயத்துக்கு தாண்டா என்று ஒரு பழைய திரைப்பட பாடல். ரொம்ப ரொம்ப உண்மை இல்லையா நண்பர்களே? இப்படியான பசி பட்டினி கொடுமையை காட்டிய அந்த படம் எல்லோருக்கும் சொல்லும் ஒரு முக்கியமான கனத்த செய்தி இதுதான் நண்பர்களே. ஒருவருக்கு அவருக்கு தேவைப்படும் ஒன்றை கொடுக்கும்போது அவருடைய தன்மானம் மற்றும் சுயமரியாதை பாதிக்காத வகையில் கொடுக்க வேண்டும். பணம் கொடுத்த அந்த கடைக்காரரும் அரிசி பையை கொடுத்த அந்த அன்பரும் போல. அது பசித்தவருக்கு உணவாக இருக்கட்டும் அல்லது தேவை உள்ளோருக்கும் பொருளாதார வசதி குறைந்தவர்களுக்கு கொடுக்கப்படும் ஏதாவது உதவியாக இருக்கட்டும். இவை இறைவன் பார்வையில் மிகவும் நல்ல செயல்களாக பார்க்கப்படுகின்றன. செய்துவிட்டு அதோடு அதை மறந்துவிட வேண்டும். இது மிகவும் முக்கியம். இப்படிப்பட்டவர்களுக்கு இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் நிச்சயமாக துணை இருப்பான். இதுதான் தர்மம், இதுதான் பக்தி, இதுதான் பூஜை. இதுதான் எல்லா மதங்களும் கூறுகின்ற முக்கியமான அம்சமாகும். உணர்வோம், உய்வோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் எழுதுங்க, அதோட ஷேரும் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு கதையோடு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.